பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. நபியே, உம்மை படைத்த இரட்சகனின் திருநாமம் கொண்டு ஓதுவீராக. சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கல்வியின் சிறப்பை உணராதோர் உலகில் யாரும் இல்லை. எத்துறை நோக்கினும் அங்கு கல்விக்கென தனியொரு இடமில்லாமல் இல்லை. கல்விக்கும் தனக்கும் கடுகளவு சம்பந்தமில்லாத மனிதன் கூட தன்னை பார்த்து யாரும் படிக்காதவன் என்று சொல்லுவதை பொருந்திக் கொள்ள மாட்டான். தன்னையும் ஒரு அறிஞனாகவே நினைப்பான். இதுவே கல்வியின் சிறப்பை உலகிற்கு உணர்த்தும் உயரிய சான்றாகும். மனிதன் மற்ற ஜீவராசிகளிடமிருந்து வேறுபட்டு சிறந்த படைப்பாக திகழ உறுதுணையாய் நிற்பது கல்வியே. காரணம் என்ன தெரியுமா? மனிதனின் செயல்பாடுகள் மற்றும் குணாதிசயங்கள் சில விலங்குகளுக்கும் கூட உண்டு. ஆனால் மனிதனுக்கு மட்டும் உரித்தான சொத்து கல்வி. கல்வியின் சிறப்பை உளமாற உணர்ந்தோருக்கு அதுவின்றி பயணிப்பது கடினத்திலும் கடினமே. ஆம் தாய்மார்களே, சகோதரிகளே, நம் முன்னோர்களில் பலர் மரணப்படுக்கையிலும் மாண்புயர் கல்வியை தேடியுள்ளார்கள். ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு பிஷ்ர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வினோத ஆசை நம்மை ஒரு கணம் வியக்கத்தான் வைக்கிறது. அவர்கள் சொன்னார்கள், பேனாவும் மைக்கூடும் என் கண்முன் இருக்கும் நிலையில் எனக்கு மரணம் வர வேண்டும் என்று. இதுவே கல்வியின் சிறப்பை முழுமையாக உணர்ந்ததன் வெளிப்பாடே என்றால் அது மிகையல்ல. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் கட்டாய கடமையாகும். கல்வி அப்படின்றது இரு வகைப்படுகிறது. முதல் வகை உலகக் கல்வி, இரண்டாவது மார்க்க கல்வி.
கல்வி அப்படின்றது மனிதனுக்கு ஒழுக்கம், பொறுமை, நேர்மை போன்ற அவனுக்கு பரிபூரணத்துவத்தை அளிக்கும் நல்ல தன்மைகளை கொண்டிருக்க வேண்டும். உலக கல்வியின் மூலம் உன்னத நற்பண்புகளை எதிர்பார்ப்பது பனைமரத்தின் கீழ் நின்று பசும்பாலை எதிர்பார்ப்பது போன்றதாகும். உலக கல்வி முக்கியமே, எனினும் மார்க்க கல்வி மிக முக்கியம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலும் அருள்மறையாம் திருமறையில் அல்லாஹ் கூறுகிறான், தான் நாடுவோருக்கு கல்வி ஞானத்தை வழங்குவான். எவருக்கு கல்வி ஞானம் வழங்கப்பட்டதோ அவர் பல நலவுகளை வழங்கப்பட்டவராவார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவன் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் ஞானத்தை வழங்குவான்.
மேற்கூறிய இறை வசனத்தையும் நபிமொழியையும் சிந்தித்து அல்லாஹும் ரசூலும் கூறிய மார்க்க கல்வியை கற்பவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. எதை நாம் பேசினோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.